ஊதியத்துடன் கூடிய, ஊதியத்துடன் கூடிய
அம்பேத்கர் கலைக்கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு பணியினை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டம்.
மகப்பேறு
ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், மகளிர் விரிவுரையாளருக்கு மகப்பேறு கால விடுமுறை மற்றும் ஓய்வூதியம், வைப்பு நிதி உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு தங்களது பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் அவர்கள் பணியாற்றும் கல்லூரிக்குள் தங்களது பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் சென்னை வியாசர்பாடி அம்பேத்கர் கலைக்கல்லூரியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் திடீரென்று தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இன்றும் கல்லூரி வளாகத்துக்குள் தங்களது கண்களில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு தங்களது விரிவுரையாளர்கள் பணியினை புறக்கணித்து தங்களது கண்களில் கருப்பு துணிகளை கட்டிக்கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊதிய உயர்வு, ஓய்வூதிய பணி நிரந்தரம், மகளிருக்கான மகப்பேறு விடுமுறை மற்றும் வைப்பு நிதி ஓய்வூதியம் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் இன்று இரண்டாவது நாளாக தொடர் பணி புறக்கணிப்பு மற்றும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தற்பொழுது தேர்வு காலம் நடைபெற்று வரும் நிலையில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு இவர்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் இரண்டாவது நாளாக ஈடுபட்டு வருவது மாணவர்களை பெரிதும் பாதித்தது. ஆனால் மாணவ மாணவிகளின் இந்த தேர்வுக்கான கல்வி வகுப்புகள் இரண்டாவது நாளாக பாதிக்கப்பட்ட வாய்ப்பு அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் மீண்டும் போராட்டம் மிகப்பெரிய அளவில் நடக்கும் என்று அந்த கல்லூரியைச் சேர்ந்த கௌரவ விரிவுரையாளர்கள் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தனர். ஜே செய்திகளுக்காக சென்னை மாவட்ட செய்தியாளர் திருநாவுக்கரசு.
உடனடியாக வழங்கிடு. உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, கௌரவ விரிவுரையாளருக்கு, கௌரவ விரிவுரையாளருக்கு 12 மாத சம்பளத்தை வழங்கிடு, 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 வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, அரசு கல்லூரியில் பணிபுரியும், அரசு கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு, கௌரவ விரிவுரையாளருக்கு PFI வழங்கிடு, வழங்கிடு. உயர்கல்வித்துறையே, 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 அரசு கல்லூரியில் பணிபுரியும், அரசு கல்லூரியில் பணிபுரியும், அரசு கல்லூரியில் பணிபுரியும் பெண் கௌரவ விரிவுரையாளருக்கு ஊதியத்துடன் கூடிய, ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்கிடு.